வணக்கம் உறவுகளே. போராடாத இனமும் போராடாத மானும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை என்பது போல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமது மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதற்கு பிற்பாடு தமிழர் தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக மிகுந்த சவால்களுக்கு மத்தியில் போராட்டங்களை ஒவ்வொரு நாடுகளிலும் முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த போராட்டங்களை குழப்பி அடிப்பதற்கும் இந்த போராட்டங்களுடைய சுழற்சியை நிறுத்துவதற்கும் தமிழீழ தேசிய தலைவருக்கு இறப்புச் சான்றிதழ் வழங்கி தமிழ் மக்களை உளவியல் ரீதியாக முடக்குவதற்கு இந்த முயற்சிகளை எதிரிகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு இப்படியான சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தேசிய தலைவரின் அண்ணன் மகனுக்கூடாக முன்னெடுக்கப்பட்ட தேசிய தலைவருக்கான வீரவணக்க நிகழ்வு பிசுபிசுத்து போனதைத் தொடர்ந்து மீண்டும் முன்னாள் போராளிகள் என்ற முகத்தோடு இந்த வீரவணக்க நிகழ்வு முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்திய மற்றும் இலங்கையால் வழங்கப்படாத இறப்புச் சான்றிதழை தமிழர்களுக்கூடாக தேசிய தலைவருக்கு வழங்குவதற்கு சூழ்ச்சிக்காரர்கள் பின்னிக்கின்றார்கள். இவற்றை முன்னெடுக்கின்ற இந்த நாசகார சக்திகளை நாங்கள் புறந்தள்ள வேண்டும். இவர்களுடைய போராட்டங்களை நாங்கள் முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டும். தேசிய தலைவர் ஒவ்வொரு போராட்டங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சிந்தனைதான் செயல் வடிவமாக இந்த போராட்டங்களுக்கூடாக நடத்தப்படுகின்றது. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் தேசிய தலைவரின் கனவை வெல்வதற்காக போராட்டங்களை முன்னெடுப்போம். அந்த போராட்டங்களுக்கூடாக எங்களுடைய தேசிய தலைவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். நன்றி, வணக்கம் உறவுகளே.